வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. ஓம் ஸ்ரீ இடைக்காடர் சித்த குருசாமி திருவடிகள் சரணம். ருத்ரேஸ்வராய நமக. அன்பு நேயர்களே, Aarya Divine Success சேனலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் நாம் நவகிரகங்களுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கின்ற சூரிய பகவான் தோன்றிய வீதம் மற்றும் அவர் மக்களுக்கு செய்யக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்போம். சாம்ப புராணம் என்ற நூலில் சூரியன் அவதார பெருமையை விளக்குகிறது. பிரம்மா தன் படைப்பு தொழிலை விரிவுபடுத்த 7 சப்த ரிஷிகளை அங்கிரசர், கிராது, மரீசி, வசிஷ்டர், புலகர், புலஸ்தியர், அத்திரி ஆகியோர்களை உண்டாக்கினார். இவர்களில் மரிசி என்பவர் முதல்வர். மரிஷி சம்பூதி என்பவளை மணந்தார். அவர்களுக்கு காசிபர் என்னும் மகன் பிறந்தார். மகா பண்டிதரான காசியபர் எல்லா சாஸ்திரங்களையும் வேதங்களையும் நன்கு ஆழ்ந்து கற்று தேர்ச்சி பெற்ற ஞான பண்டிதராக திகழ்ந்தார். தட்சனின் பெண்களில் 13 பேரை இவர் மணந்தார். இவர்களில் மூத்த மனைவியான அதித்தி கற்பு செல்வி, கணவனே கண்கண்ட தெய்வம் என்பதை உலகுக்கு உணர்த்திய உத்தமி. தர்ம தேவதை இவள் பெருமையை உலகுக்கு தெரியப்படுத்த நினைத்தார். ஒரு நாடகம் ஆடினார். அதித்தி கருவுற்றிருந்த நேரம். அந்த நிலையிலும் அவள் கணவனுக்கு பணிவிடை செய்வதில் ஆர்வம் காட்டினாள். ஒரு நாள் அதித்தி தன் கணவன் காசியபருக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள். அந்த நேரம் வாசல் பக்கத்தில் இருந்து தாயே பிச்சை போடு என்ற குரல் கேட்டது. தர்ம தேவதை மாறு வேடத்தில் வந்திருந்தாள். குரல் கேட்டது என்றாலும் பணிவிடை செய்து கொண்டிருந்த காரணத்தால் அதித்தியால் உடனே சென்று உபசரிக்க இயலவில்லை. கணவன் உணவு உண்டு எழுந்த பின் அன்னமும் கையுமாக விரைந்தாள் அதித்தி. அவள் வந்திருந்த நபரிடம், ஐயா பொறுத்தருளுங்கள் என்று மன்னிப்பு கேட்டு அன்னமிட முயன்றாள். வந்தவன் அதித்தியை கோபத்துடன் நோக்கினான். உபசரிப்பு மிக நன்றாக இருக்கிறது. பெயர் மட்டும்தான் அதித்தி என்று வைத்து கொண்டால் போதுமா? அதித்தியை அறிவிக்காமல் வந்தவள் எப்படி கௌரவிக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா? சுவாமி, கணவனுக்கு பணிவிடை செய்ததால் வர காலதாமதமாகிவிட்டது. நானோ கருவுற்றிருக்கிறேன். என்னால் இந்த நிலையில் வேகமாக நடக்கவும் முடியவில்லை. நீங்கள் மன்னிக்க வேண்டும். உன் நிலை என்ன பொல்லாத நிலை? உனக்கு கணவன் தான் முக்கியம். அதைவிட உன் வயிற்றில் இருக்கும் கருவும் முக்கியம். உன் வீடு தேடி வந்த நான் மொத்தத்தில் அலட்சியப்படுத்தப்பட்டேன். எனவே நான் சாபமளிக்கிறேன். உனது கரு மிருதமாகட்டும் என கடுமையான சாபம் தந்தான் மாறுவேடத்தில் இருந்த தர்ம தேவதை. இதை கேட்டதும் அதிர்ச்சியில் மயக்கமுற்றாள் அதித்தி. உடனே அதித்தியின் கணவர் காச்சியபர் நடந்ததை அனைத்தும் தன் ஞான திருஷ்டியால் உண்மையை அறிந்து கொண்டார். மனைவியின் மயக்கத்தை தெளிவித்தார். உண்மையை தெரிவித்தார். கரு அழியட்டும் என இவர் இட்ட சாபமானது அற்புதம்தான். புதல்வர் அற்புதமாக பிறப்பான் என்பதை அறிவிக்கக்கூடியது என்ற தெளிவினை மனைவிக்கு தந்தார். மிருது பிண்டமாகாது, அண்டமாக மாறும். அந்த அண்டம் பிளக்கும். அதிலிருந்து ஒரு மகன் பிறப்பான். அவன் மார்த்தாண்டன் எனப்படுவான். விஷ்ணுவைப் போல வல்லமையுடையவன். நவ கிரகங்களுக்கு தலைமை ஏற்பான் என்றார் கணவர் காஷ்யபர். இதனால் மனம் தெளிவுற்றாள் அதிதி. பின்னர் ஒரு பிரபவ ஆண்டு மகா சுக்ல சப்தமியில் விசாக நட்சத்திரத்தில் அதிதியிடமிருந்து தோன்றிய அண்டத்திலிருந்து ஒரு ஒளி தோன்றியது. 12 புதல்வர்கள் அவதரித்தார்கள். சரவண பொய்கையில் தோன்றிய 6 குழந்தைகள் ஒன்று சேர்க்கப்பட்டு கந்தன் ஆனது போல 12 பிள்ளைகள் ஒன்று சேர்க்கப்பட்டு சூரியன் என்ற பெயரில் 1000 கிரகணங்களோடு உலா வந்தான். இவர்களில் தனித்தனியே 12 மாதங்களுக்கு ஆதித்யர்கள் ஆனார்கள். சூரியன் நவ கிரக மண்டலத்தின் தலைவனாக திகழ்கிறார். இவர் 7 குதிரைகள் பூட்டப்பட்ட ஒற்றை சக்கர ரதத்தில் மேருமலையை வலம் வருகிறார். இவருக்கு சாரதியாக அருணன் இருக்கிறார். வைவஸ்தமனு, யமன், அஸ்வினி தேவர்கள், பிரதவன், ரைவஸ்தன் என்ற மகன்களும் யமுனை என்ற மகளும் சூரியனுக்கு உள்ளனர். சூரியன் மும்மூர்த்திகளின் அம்சமாக விளங்குகிறார். பிருகுமுனிவர், வால்மீகி, அகத்தியர், வசிஷ்டர், கர்ணர், சுக்ரீவன் ஆகியோர் சூரிய தேவனின் அருளால் பிறந்தவர்கள் என்று ராம புராணமும் மகாபாரதமும் கூறுகிறது. நவகிரகங்களின் நாயகனாக முதன்மையானவன் என்று அழைக்கப்படும் சூரியன் ஒரு நெருப்பு கோளமாகும். ஜோதிடத்தில் கிரகம் என்று அறிவியலில் நட்சத்திரம் என்றும் இவரை வகைப்படுத்தி உள்ளனர். சூரியனை மையமாக வைத்தே அனைத்து கிரகங்களும் இயங்கி வருகிறது. தினமும் நமக்கு தரிசனம் கொடுக்கும் சூரியன் ஒளியை தந்து உயிர்களை வாழ வைத்து இந்த உலகையே வாழ வைத்து கொண்டிருக்கும் முதன்மை கிரகம். உலகில் அசையும் பொருட்கள், அசையா பொருட்கள் எல்லாவற்றுக்குமே ஆத்மாவாக விளங்குவது சூரியனே. நமது பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொலைவு சுமாராக 9,20,30,000 கிலோமீட்டர் ஆகும். சூரியன் தன்னைத்தானே ஒரு தடவை சுற்றி வர ஒரு மாதம் காலம் ஆகிறது. 12 ராசிகளையும் சுற்றி வர 365 நாள் 15 நாழிகை 32 வினாடிகை ஆகிறது. இதனைத்தான் நாம் ஓர் வருடம் என்கிறோம். சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் தங்கியிருப்பார். இவர் அடுத்த ராசிக்கு செல்லும் போது அடுத்த மாதம் பிறக்கும். சூரியன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். இவரே உடம்புக்கு உயிர் தருபவர். சூரியன் அக்னியை அதி தேவதையாகவும் ருத்ரனை பிரத்யதி தேவதையாகவும் கொண்டவர். ஜோதிடத்தில் சூரியனை வைத்தே லக்னம் கணக்கிடப்படுகிறது. தகப்பனை குறிக்கும் கிரகம் சூரியன். ஜோதிடப்படி சூரியனே பிதுர்காரகன். சுயநிலை, சுய உணர்வு, செல்வாக்கு, கௌரவம், அந்தஸ்து, வீரம், பராக்கிரமம், சரீர சுகம், நன்னடத்தை ஆகியவற்றுக்கு காரகத்துவம் சூரியனுக்கே உண்டு. கண், ஒளி, உஷ்ணம், அரசு ஆதரவு இவற்றின் அதிபதியும் சூரியனே. அதிகாரம், ஆட்சி, ஆளுமை போன்றவற்றுக்கு அதிகாரம் உள்ளவர்கள் இவர். சூரியன் தயவு இல்லாமல் தலைமை பொறுப்புக்கு யாரும் வர முடியாது. IAS, IPS, IFS அதிகாரிகள், தலைமைச் செயலாளர்கள், மிகப்பெரிய அதிகார பதவியில் ஆகியவற்றில் ஒருவர் அமர்வதற்கு சூரியன் அனுகிரகம் அவசியம். இவை மட்டுமல்லாமல் ஒரு நிகழ்ச்சிக்கோ 10 பேர் கொண்ட குழுவுக்கோ தலைமை வகிக்க வேண்டும் என்றாலும் சூரியனின் அருள் தேவை. தலைமை பீடம் என்பது சூரிய பலத்தினால்தான் கிடைக்கும். கிழக்கு திசை சூரியனுக்குரியது. சூரியனின் அருளால் வடமொழி அறிவு ஏற்படும். சூரியனை வைத்து தகப்பனார் உடல் பலம், ஆண்மை, பரிசுத்தம், அரசியல் தொடர்பு, தகப்பனாரின் உடன் பிறந்தவர்கள் புகழ் அனைத்தும் பார்க்கப்படுகிறது. ஒருவர் ஏதாவது ஒரு வகையில் நம்பர் 1ஆக தலைமை பொறுப்பில் கையெழுத்திடும் இடத்தில் இருக்க வேண்டும் என்றால் சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்து இருந்தால்தான் அவரவர் ஜாதக பலனுக்கு ஏற்ப பதவி கிடைக்கும். நல்ல யோகமான சூரிய தசை நடக்கும்போது பட்டம் பதவி தானே தேடி வரும். நாட்காட்டியில் 1, 10, 19 ஆகிய தேதிகளில் பிறப்பதும் யோகம்தான். சிம்ம லக்னம், சிம்ம ராசியில் பிறத்தல் கூடுதல் யோகம். லக்னத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் நல்ல யோகம் உடையவர்கள். சூரியன் உச்சத்தில் இருக்கும் சித்திரை மாதம், ஆட்சியில் இருக்கும் ஆவணி மாதம் பிறந்தவர்கள் யோகமுடையவர்கள். கிருத்திகை, உத்திரம் நட்சத்திரம், உத்ராடம் ஆகிய சூரியனின் நட்சத்திரத்தில் பிறப்பது சிறப்பானது. வழிபடும் முறைகள்: சிவாலய வழிபாடும் சூரிய நமஸ்காரமும் நல்ல பலன் தரும். தினசரி சூரிய நமஸ்காரம் செய்த பின் ஆதித்ய ஹிருதயம் ஸ்தோத்திரம் படிக்கலாம். கோதுமையில் செய்த பலகாரங்களை பசுமாட்டிற்கு உணவாக தரலாம். சூரியனை வழிபடும் 3 மந்திரங்கள் பின்வருமாறு: ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். மந்திரம் 2. ஓம் பாஸ்கராய வித்மஹே மகாயுதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். மூன்றாம் மந்திரம். ஓம் அம் நம சிவாய சூரியதேவாய நம என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். வளர்பிறை சப்தமி திதியில் விரதமிருந்து 7 சப்தமி கோதுமை தானம் செய்யலாம். கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறையில் சூரியனார் கோவிலுக்கு சென்று வரலாம். சென்னை அருகே கெளப்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் ஆனந்தவல்லி ஆலயம் சூரியனுக்குரிய ஸ்தலமாகும். நவ திருப்பதிகளில் திருநெல்வேலி அருகே உள்ள ஸ்ரீ வைகுண்டம் சூரிய ஸ்தலமாகும். சூரியனை வணங்கி ஆதித்ய ஹிருதய மந்திரத்தால் ராமன் ராவணனை வெல்லும் ஆற்றல் பெற்றான். வேதங்களில் தலை சிறந்த மந்திரம் காயத்ரி மந்திரமாகும். இந்த மந்திரத்திற்கு உரியவன் சூரியன் ஆவார். சூரிய நமஸ்காரம் என்ற விசேஷமான வழிபாடு தினமும் செய்வதால் ஆன்மீக பலமும் சரீர பலமும் அடைய முடியும் என்பது அனுபவத்தில் கண்ட உண்மை. சூரியனுக்கு உரிய கோவில்கள் ஒரிசாவில் உள்ள கோனார்க்கிலும் தமிழகத்தில் கும்பகோணத்திற்கு கிழக்கே கும்பகோணம் பூம்புகார் சாலையில் தஞ்சாவூர் அருகில் சூரியனார் கோவிலும் சூரியனுக்கு கோவில்கள் உள்ளன. கோனார்க்கில் உருவ வழிபாடு இல்லை. ஆனால் இந்த சூரியனார் கோவிலில் உருவ வழிபாடு உள்ளது. சூரியனார் கோவிலின் சிறப்பு: நவகிரகங்களின் முதன்மையான சூரியன் இக்கிரகத்திற்கு உண்டான கோவில் கிமு 1100ஆம் ஆண்டு முதலாம் குலோத்துங்க சோழன் எனும் மன்னனால் கோவில்களின் சொர்க்க பூமி கும்பகோணத்தில் இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சூரியனார் கோவிலில் எனும் ஊரில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவில் வாழ்க்கையில் வெற்றியையும் வளத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கும் சூரிய கடவுள் எனும் சூரியன் கிரகத்திற்குண்டானது. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் மத்தியில் தமிழ் மாதம் தை மாத ஆரம்பம் உழவர் திருநாளாம் பொங்கல் திருநாள் இந்த சூரிய கடவுளை முன்னிறுத்தியே கொண்டாடப்படுகிறது. கண்களால் காணக்கூடிய தெய்வமாக, வணங்கக்கூடிய தெய்வமாக, சக்தி வாய்ந்த தெய்வமாக மனதில் கொண்டு பல்வேறு உருவங்களில் ஆராதிக்கப்படுகிறார். இக்கிரகத்தின் அதிதேவதை சிவனாகப்படுகிறார். சூரிய பகவான் கிரகத்திற்கு சாயா தேவி மற்றும் ஸ்வர்ச்சா எனும் 2 துணைவிகளுடன் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் இந்த கிரக மண்டலத்தில் பவனி வருகிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. மேலும் சூரியனை நடு நாயகமாக கொண்டு மற்ற கிரகங்கள் தங்களின் இருப்பிடங்களை அமைவிடங்களாக கொண்டுள்ளன. தமிழகத்தில் சூரிய வழிபாடு என்பது சங்ககாலம் தொட்டு நிலவி வந்த ஓர் இயற்கை வழிபாடு ஆகும். குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என தொடங்கும் வாழ்த்து பாடல் இவ்வழிபாட்டிற்கு சான்றாக அமைகிறது. தல வரலாறு: முன்னொரு காலத்தில் இமயமலை சாரலில் காலவ முனிவர் என்பவர் தவம் செய்து வந்தார். இவர் தம் தவ சக்தியால் எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை சொல்வார். ஒரு நாள் தனக்கே தொழுநோய் வரவிருப்பதை அறிந்தார். நவ கிரகங்களை நோக்கி வழிபாடு செய்தார். நவகிரக நாயகர்களும் அவர் கேட்டுக்கொண்டபடி வரமளித்தனர். இதனை அறிந்த பிரம்மதேவன் கோபம் கொண்டார். சிவபெருமானின் ஆணைப்படி எல்லா உயிர்களுக்கும் பாவ புண்ணிய பலன்களை மட்டுமே கொடுக்குமாறு கட்டளையிட்டிருந்தோம். ஆனால் நீங்கள் கீழ்ப்படியாமல் வரம் தரும் அளவுக்கு மீறி செயல்பட்டு விட்டீர்கள். எனவே நீங்கள் பூலோகத்தில் தொழுநோய் பிடித்து உழல்வீர்களாக என சாபமிட்டார். அதன்படி பூலோகத்தில் வெள்ளையருக்கு வனத்திற்கு வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவமிருந்தனர். இவர்கள் முன் சிவபெருமான் தோன்றி இத்தலம் உங்களுடைய தலமாக விளங்கும். பல்வகை துன்பங்களையும் பொறுத்து கொண்டு உங்களை வழிபடும் பக்தர்களுக்கு நீங்கள் அனுகிரகம் செய்வீர்களாக என அருளினார் என்பதே இத்தலத்தின் வரலாறு ஆகும். இவ்வளவு அற்புதம் வாய்ந்த சூரிய பகவானை நாம் அனுதினமும் போற்றி வழிபட்டு அவரின் நல்ல பார்வையை நாம் பெற்று வாழ்வோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பு நேயர்களே, எனது பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் Aarya Divine Success என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் குழுவிற்கும் ஷேர் செய்யவும், மிகவும் பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.